பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவுமிகுந்த வணக்கத்தை தெரிவித்து புதிய தொகுப்பான திருமதி விஷாகா ஹரியின் சங்கீத உபன்யாசமாக ஸ்ரீ புரந்தரதாசர் சரித்திரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal devotional viewers. Now I am going to start a new playlist of Purandaradasar Charitram with the voice of musical voice of Vishaka Hari. Thank you for very much supporting me. Thank you.
ಹರಿಯನಗೆ ನೀರಿರುವ ತನಕ ನಾನೇಗೆ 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 ಬಡವನು, ನಾನೇಗೆ ಪರದೇಶಿ. ಆ ಆ நானேகே படவனு நானேகே பரதேசி. நீ இருக்கும்பொழுது எனக்கு என்ன கவலை ஸ்ரீநிதே, எல்லாத்துக்கும் நிதியா நீ இருக்கியே. ஆழ்வார் சொன்னதையே தாசரும் சொல்றார். புந்தியில் புகுந்துன்னு சொன்னதை வித்யே ஹேಳುವ நீனே புத்தி கலிசுவ நீயே. நீயே தான் வித்தியை கத்து கொடுக்கிற, நீயே தான் புத்தியை கத்து கொடுக்கிற. எதையோ ஆபரணம் ஆபரணம் வச்சு பூட்டின்னு இருந்தேன் பெட்டியில, அஷ்ட ஆபரணமும் நீ, அஷ்ட பந்துவும் நீ, ஒன்னு அல்லவோ ஹிருதயம்ங்கிற பெட்டியில வச்சு பூட்டிருக்கணும். எதை ஏதோ பண்ணி இருந்துட்டேன், ஆனா நான் இனிமே ஏமாற மாட்டேன். ஷெண்ணானுடைய வைஷ்ணவ சம்ஹிதையில ஸ்லோகம் தனம் தனம் இதி தனம் தனம் தனமிதி ஸ்மிருத்வா துக்கம் கதோஸ்ம்யஹம். தனம் தனம் தனமிதி ஸ்மிருத்வா துக்கம் கதோஸ்ம்யஹம். தனம் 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 இருந்துட்டேன், ஆனா தீனவத்சலா கோவிந்தா தாமோதர நமோஸ்துதே த்வமேவ கருணா சிந்து சரணம் பவ மாதவ சரணம் பவ மாதவ சரணம் பவ மாதவ. இனி நான் வியர்த்தமாக்க மாட்டேன். இந்த ஜென்மா கிடைச்சிருக்கே எனக்கு அருமை. விதவிதமா மனுஷ ஜென்மா கிடைக்கவே கிடைக்காது. விதவிதமா ஜென்மா கிடைக்குமே தவிர மனுஷ ஜென்மா கிடைக்காது. விதவிதமான ஜென்மாக்கள் எடுத்தாச்சு, விதவிதமான தேசங்கள்ல பிறந்தாச்சு, விதவிதமான பந்துக்களை பந்துக்களுக்கு மத்தியில இருந்தாச்சு. நானா தேசಗಳಲ್ಲಿ நானா பந்துಗಳಲ್ಲಿ நானா யோனிಗಳಲ್ಲಿ. ஆனா இந்த மனுஷ ஜென்மான்னு ஒண்ணு ஒரு கிஃப்டாம். துர்லபோ மானுஷோ தேககான்னு சொல்றாளே, இந்த ஜென்மாவில சமதமாதி குணங்களை சேர்க்காத மறுபடியும் வெட்டு குத்து கொலை லோபித்தனம் சுவார்த்தம் காமம் கோபம் மோகம் மதம் மாத்சரியம்னு இதே துர்குணங்கள்ல சாக்கடையில உழண்டா அதுக்கப்புறம் இந்த இந்த ஜென்மானால என்ன, யாருக்கு என்ன உபயோகம், யாருக்கு என்ன யூஸ்?
அப்புறம் அடுத்த ஜென்மா மிருக ஜென்மா தானா. வெட்டு குத்து கொல்லன்னு இருக்கியா, இதெல்லாம் பண்றது மிருகம் தான். அப்ப மனுஷனா உன்னையே பொறக்க பொறக்க வச்சே மிருகமாவே பொற அப்படின்னு பகவான் அனுப்பிச்சுடுவானா. அடுத்த ஜென்மா மிருக ஜென்மாதான். இந்த ஜென்மாவில இனி நான் ஒரு க்ஷணம் வியர்த்தமாக்க மாட்டேன். நீ நான் எப்படி தெரியுமா இருக்க போறேன்? நீ நேகதி எந்தோ, நீ நேகதி எந்தோ, நீ நேகதி எந்தோ, நீ நேகதி ಎಂದು ನಂಬಿದ ದಾಸನ ಮೇಲೆ ಇನ್ನುದಯ ಬಾರದೆ, ದಾಸನ ಮೇಲೆ ಇನ್ನುದಯ ಬಾರದೆ, ದಾಸನ மேலே. மனோவாக்காயம் மூன்று திரிகரணத்தையும் உனக்கு சமர்ப்பணம் பண்ணி என் பிராணனே இனி என்னோடது இல்ல, இனி என் பிராணன் பிராணனே நாது சுவாமி ஸ்ரீநாதா புரந்தர, ஸ்ரீநாதா புரந்தர விఠலன தாசன மேலே இன்னோதய பாரதே, தாசன மேலே. ಪನ್ನಗ ಶಯನ ಶ್ರೀ ಪರಮ ಪುರುಷ ಹರಿಯೇ ಇನ್ನೋದಯ ಬಾರದೆ. பாடிண்டே இருக்கார். இந்த கட்டத்துலதான் கீர்த்தனம். ಬಂಡನಾದೇನು ನೀನ್ಯಾಕೋ ರಂಗ ನಿನ್ನ ಹಂಗ್ಯಾಕೋ, இந்த கீர்த்தனம் இன்னுதய பாரதே, நானேகே படவனு, இன்னும் பல கீர்த்தனங்கள் இந்த சந்தர்ப்பத்துலதான் இந்த கட்டத்துலதான் வந்துட்டே இருக்கான். ஸ்புரிக்கிறது அமிர்த வருஷம் போல, பிரவாகம் போல, இப்படி கருணை பண்ணியே, இப்படி கருணை பண்ணியே, இப்படி கருணை பண்ணியேன்னு பாடிண்டே இருக்கார். ஜனங்கள்லாம் கூடிடுத்து, ஜனங்கள்லாம் பேசிக்கிறது என்ன ஆச்சு இந்த நாயக்கருக்கு, திடீர்னு அழறார், புலம்புறார், இப்படி பாட்டா பாடிட்டு இருக்கார், என்ன ஆச்சு? சில பேர் பேசிக்கிறாளாம், இவருக்கு கிரகஜாலம் தான் சரியா இல்ல, கிரக சேஷ்டை இவரை ஆட்டி வைக்கிறது. இன்னும் சில பேர் பேசுறாளாம், கிரகம் ஒண்ணும் இல்ல, இவர் காலம் தான் சரியா இல்ல, கால நேரம் சரியா இல்ல. இன்னும் சில பேர் சொல்றாளாம், கிரகமும் இல்ல காலமும் இல்ல, இவருக்கு வைத்தியர் இடத்துல காண்பிக்கணும், மனோவியாதியாக்கும் அப்படிங்கிறார். ஆனா தாசர் சொல்றார், கிரகமா காலமா எனக்கு வியாதியா, எனக்கு மனோவியாதியா, கிரகங்கள் கிரகங்கள் ஆட்டி வைக்கிறதுங்கிறாளே, சகல கிரகத்துக்கும் பலத்தை கொடுக்கறதே என்னுடைய சரசிஜாட்சனான புண்டரீகாட்சனான கமலக்கண்ணனான அவனுடைய கண் ஓரம் அல்லவோ சகல கிரகத்துக்கும் பலம். சகல கிரக பல நீனே சரசிஜாட்ச, சகல கிரக பல நீனே சரசிஜாட்ச, சகல கிரக பல நீனே சரசிஜாட்ச, சகல கிரக பல நீனே சரசிஜாட்ச.
நிகில ரக்ஷக நீனே விஸ்வவியாபனே நிகில ரக்ஷக நீனே விஸ்வவியாபனே சகல கிரக பல நீனே சரசிஜாக்ஷ. என்னமோ அந்த கிரகம் இந்த கிரகம் ஆட்டி வைக்கிறது நாளே, அத்தனை கிரகமும் நீ அல்லவோ. ரவிச்சந்திர பூத நீனே ராகு கேது நீனே ரவிச்சந்திர பூத நீனே ராகு கேது நீனே கவி குரு ಶನಿಯು ಮಂಗಳನು ನೀನೇ சகல கிரக பல நீனே. நேரம் சரியா இல்ல நாளே ஸ்ரீ அண்ணா அழகா சொல்லுவார், நேரம் சரியா இருக்கா நேரம் சரியா இருக்கான்னு நம்ம பார்க்க தேவையில்லையா. எந்த நேரம் நல்ல நேரமா? பகவத் ஸ்மரண பண்ற நேரம் நல்ல நேரம், அவனை மறக்கிற நேரம் கெட்ட நேரமா. மத்த நேரம் எல்லாம் கெட்ட நேரம், அவனை நினைக்கிற நேரம் நல்ல நேரமா. அதனால திவராத்திரியு நீனே நவவிதானவு நீனே பவரோகஹர நீனே வேட்சச்சத்மு நீனே பவரோகஹர நீனே வேஷஜத்மு நீனே பக்ஷமாசவு நீனே பர்வகாலவு நீனே நக்ஷத்ர யோக திதி கரண நீனே சகல கிரக பல நீனே சரசிஜாக்ஷ சரசிஜாக்ஷ சரசிஜாக்ஷ. திவராத்திரியும் நீனே, கார்த்தால பகலும் இரவும் நீ அல்லவோ. என்னமோ காலம் சரியா இல்லைங்கிறாளே, எல்லா காலமும் நீ, பட்ச மாசமும் நீ, ருத்துவும் நீ, சம்பத்சரமும் நீ, என்னென்னமோ வைத்தியரிடத்துல காண்பிக்கணுங்கிறாளே. வைத்தியோ நாராயணோ ஹரிஹி, நீயே வைத்தியன் நீயே மருந்து, பேஷஜனோ நீனே, பேஷஜம் பிஷக்கு அப்படின்னு சொல்றா இல்லையா. வைத்தியனும் நீ மருந்தும் நீ, பவரோகத்துக்கே சம்சாரம்ங்கிற வியாதிக்கே மருந்து நீ, எல்லாமாகவ நீ இருக்கும் பொழுது எனக்கு வேற எது என்ன பண்ணிடும், காலமோ கிரகமோ என்ன என்ன பண்ணிடும் அப்படிங்கிற உற்சாகம் வேணுமா. காலம் சரியில்லை கிரகம் சரியில்லைன்னு சோர்ந்து போய் உட்காரக்கூடாதான். பகவத் பக்தர்கள்லாம் எப்பவுமே எல்லாம் நல்ல காலம்தான், என்ன கிரகம் ஒண்ணும் பண்ணாது. கிரகபல கிரகபலமேமி ஸ்ரீ ராமானுகிரக பலமே பலமோன்னு பாடுறாரு இல்லையா தியாகராஜர். கிரக பலம் நம்மள ஒண்ணும் பண்ணிடாது. ராம அனுகிரகம் இருக்கும்போது, அந்த திவ்ய மங்கள விக்கிரகம் இருக்கும்போது இந்த நவ கிரகம் என்ன பண்ணிடும்? பாபத்துல இருக்கிற ஆக்ரகத்தை கூட நிகிரகம் பண்ணிடுமாம். நவகிரகத்துல நவகிரகத்துல இருக்கிற பீடையும் நிகிரகம் பண்ணிடுமாம் திவ்ய மங்கள விக்கிரகனான ராமருடைய அனுகிரகம் அப்படிங்கிறார் தியாகராஜர்.
ஆச்சரியமா பாடுறார்கள் இந்த மகான்கள்லாம். இப்படி புரந்தரதாசர் சொல்ல சொல்ல ஜனங்கள்லாம் கூடி இருக்கு இல்லையா, அவளுக்கெல்லாம் புரிஞ்சு கொடுத்தான். என்ன புரிஞ்சுது என்ன புரிஞ்சுது? இது புரியாத விஷயம்னு புரிஞ்சு கொடுத்தான். என்னமோ பாடின்னு இருக்கார், ஏதோ அனுகிரகம் கிடைச்சுடுத்தோ, இல்லாட்டி இப்படி அமிர்த பிரவாகமா வாயில வராது. எவ்வளவு கீர்த்தனங்கள், எவ்வளவு விஷயங்கள், எவ்வளவு உருக்கம், எவ்வளவு கருண ரசம், என்னென்ன பதங்கள், அந்த சரசிஜாட்சா புண்டரீகாட்சான்னு கூப்பிடுற விதம், அந்த தன்னை நொந்துக்கும்படி அப்படியே பாடுற அந்த பாவம், ஒவ்வொரு உணர்ச்சியும் அந்த கீர்த்தனத்துல அப்படியே சொட்டும். கன்னடமே தெரிய வேண்டாம், தெலுங்குக்காராளுக்கோ தமிழ்காராளுக்கோ ஹிந்தி தெரிஞ்சவாளுக்கோ கூட இது புரியும். அப்படி இருக்கும் இந்த பதப்பிரயோகம். இப்படி சொல்ல சொல்ல பாட பாட லக்ஷ்மிபாய் கிளம்பு கிளம்பலாம், இந்த இந்த கோடி ரூபாவையும் தானம் பண்ணிட்டு வரலாமே லக்ஷ்மிபாய் சொல்றா. திரும்பியே பார்க்காத லக்ஷ்மி, தானம் பண்ணணும்னு நம்ம கிளம்பினா அப்புறம் நமக்கு விதவிதமான எண்ணம் ஆரம்பிச்சுடும், கிளம்பிடும். நம்மளுடைய தனம் நம்ம தானம் பண்றோம் அப்படிங்கிற கர்வம் வந்துடும், நம்ம தனம்ங்கிற அகங்காரம் அந்த தனத்துல ஆரோபிச்சுடும். எதுவுமே நமக்கு வேண்டாமா, பட்டது போருமா லக்ஷ்மிபாய், திரும்பி பார்க்காத, நீ குழந்தைகளை தூக்கிக்கோ, நான் தம்புராவை தூக்குறேன். இப்ப நம்ம என்ன தெரியுமா பண்ண போறோம்? தம்புராவை மீட்ட போறோம், பவாப்தியே தாண்ட போறோம். தம்பூரி மீட்டிதவா, ತಂಬೂರಿ ಮೀಟಿದವ, ತಂಬೂರಿ ಮೀಟಿದವ, ಭವಾದಿ ದಾಟಿದವ, ತಂಬೂರಿ ಮೀಟಿದವ, ಭವಾದಿ ದಾಟಿದವ, ತಂಬೂರಿ ಮೀಟಿದವ, ಭವಾದಿ ದಾಟಿದವ, ತಾಳವ ತಟ್ಟಿದವ, ಸುರರುಳು ಸೇರಿದವ, ತಂಬೂರಿ ಮೀಟಿದವ, ಭವಾದಿ ದಾಟಿದವ, ತಾಳವ ತಟ್ಟಿದವ, ಸುರರುಳು ಸೇರಿದವ, ತಾಳವ ತಟ್ಟಿದವ, ಸುರರುಳು ಸೇರಿದವ, ಜಯ ಜಯ ಕಟ್ಟಿದವ. ಗೆಜಯ ಕಟ್ಟಿದವ ಕಲ್ಮಶ ಮೇಟಿದವ, ಗೆಜಯ ಕಟ್ಟಿದವ ಕಲ್ಮಶ ಮೇಟಿದವ, ಗೆಜಯ ಕಟ್ಟಿದವ ಕಲ್ಮಶ ಮೇಟಿದವ, ಗಾನವ ಪಾಡಿದವ ಪಾಡಿದವ, ಗಾನವ ಪಾಡಿದವ, ಮೂರುತಿ ನೋಡಿದವ, ಗಾನವ ಪಾಡಿದವ, ಮೂರುತಿ ನೋಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ಪುರಂದರ ವಿಠಲನ ನೋಡಿದವ, ಪುರಂದರ ವಿಠಲನ ನೋಡಿದವ ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ, ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ, ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ. ತಂಬೂರಿ ಬಿಟ್ಟಿದವ ಭವಾಬ್ದಿ ದಾಟಿದವ, ತಂಬೂರಿ ಮಿಟ್ಟಿದವ ಭವಾಬ್ದಿ ದಾಟಿದವ, ತಾಳವ ತಟ್ಟಿದವ ಸುರರುನು ಸೇವೆದವ, ಗೆಜ್ಜೆಯ ಕಟ್ಟಿದವ, ಗೆಜ್ಜೆಯ ಕಟ್ಟಿದವ, ಕಲ್ಮಶ ಮೇಟಿದವ, ಗಾನವ ಮಾಡಿದವ, ಮೂರುತಿ ನೋಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ, ವಿಠಲನ ನೋಡಿದವ, ವಿಠಲ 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 ವಿಠಲನ ನೋಡಿದವ, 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 ವೈಕುಂಠಕ್ಕೆ ಓಡಿದವ, ತಂಬೂರಿ ಮೀಟಿದವ, ತಂಬೂರಿ ಮೀಟಿದವ, ತಂಬೂರಿ ಮೀಟಿದವ. தம்பூராವ மீட்ட போறேன், விட்டலனை பார்க்க போறேன், பவாப்தியே தாண்ட போறேன், கால்ல கெஜ்ஜைய கட்டி லஜ்ஜைய விட்டு சஜ்ஜன சங்கத்துல குதிக்க போறேன் அப்படின்னு பாடிண்டு கிளம்புறார். பார்க்க போனா எங்க வரணும்? பண்டரிபுரம் வரணும். ஆனா பண்டரிபுரம் வரல. இப்போ அவருக்கு தோன்றது, பண்டரிபுரமே போனாலும் பாண்டுரங்கனுடைய அருமை நமக்கு தெரியுமா தெரியாதான்னு புரியல. எல்லாரும் டூரிஸ்ட் போறது போல பாண்டுரங்கனை போய் நானும் பார்த்தேன்னு சொல்லிட்டு வர்றதுல என்ன இருக்கு? என்ன ஆட்கொண்ட பிரபு அவன், அவனுடைய மகிமை எனக்கு ஒண்ணுமே தெரியாது. முதல்ல குருநாதரை அடைஞ்சாதான் பகவானுடைய அருமை பெருமை புரியும். நமக்கு தக்க குருவை நம்ம ஆசிரயிக்கணும் அப்படின்னு அவர் மனசு ஏங்கிறது. வியாசராயர் தான் பெரிய குருவாம் அவருடைய காலத்துல. வியாசராயருடைய சிஷ்யர் தான் கனகதாசர், வியாசராயருடைய சிஷ்யர் தான் அந்த ராஜா கிருஷ்ணதேவராயனே, வியாசராயருடைய சிஷ்யன் தான் சிஷ்யர் தான் சர்வதந்திர சுதந்திரரான வாதிராஜர். முன்பெல்லாம் கிருஷ்ணதேவராயரை பார்க்கும்போது விஜயநகருக்கு போவார் இல்லையா சீனப்ப நாயக்கர், வியாசராயர் மடம் தாண்டி தான் போகணுமா. தாண்டி போகும்போது சில பேர் சொல்லுவா, வியாசராயர் இருக்கார் மடத்துல, போய் சேவிக்கலாமே நாயக்கரே. ஒரு ஒண்ணு கேட்பாராம் பரிகாசமா, வியாசராயரா அந்த சுவாமிகளையா நான் போய் சேவிக்கணுமா? என்னோட